ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா singapenne அப்படிங்கிற சீரியலில் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். singapenne சீரியலில் என்ன போடுறா அப்படின்னா, இன்றைக்கு வந்து ஆனந்தி கழுத்தில் அன்பு தாலி கட்டினார். இப்போ அவங்க அம்மா வந்து பயங்கரமாக கத்துறாங்க. நீ உண்மையிலே நல்லவளாக இருந்தால் உன் விருப்பம் இல்லாமல் தா கழுத்தில் தாலி கட்டுறான்னு தெரிஞ்சுன்னா இப்போ ஒன்றும் குடுமி போல் நீ வந்து தாலியை கழுத்தி தூக்கி எறிஞ்சிரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு ஆனந்தி மட்டும் கிடையாது, எல்லாருமே திகைச்சு போகிறாங்க. ஏன் உங்கள் வாழ்க்கையை அநியாயத்துக்கு இப்படி கெடுத்துட்டீங்க, அன்பு என் கழுத்தில் ஏன் தாலி கட்டினீங்க, என் வாழ்க்கை போனால் போதுன்னு கத்துறாங்க. அப்போ கழுத்தில் உள்ள தாலியை தூக்கி எறின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு என்ன செய்யுதுன்னு தெரியாமல் அப்படியே திகைச்சு போய் நிற்கிறாங்க. கழுத்தில் ஆனால் அதை பார்த்துட்டு சுற்றி உள்ள எல்லாருமே திகைச்சு போகிறாங்க. ஏன் ஏன்னா உன்னால் தூக்கி எறிய முடியாது, ஏன்னா உன்னுடைய பிளானே இது தானே, எப்படியாவது அவன் கழுத்தில் தாலி கட்டணும் அப்படின்னு தானே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க, அப்புறம் எதுக்காக நாடகம் ஆடுற, நீயும் சேர்ந்து தான் கழுத்தில் செஞ்சுருக்க அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா பழிய போடுறாங்க. இதனால் ஆனந்தி கதறி அழுறாங்க. ஐயோ இவன் இப்படி சொல்லிட்டாலே தாலியை கழட்டி போட்டுருவாளா அப்படின்னு சொல்லி பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் போய்கிட்டு இருக்கு. அடுத்த இந்த திசை வாரம் டிஆர்பியில் அடுத்த வாரம் வந்து பயங்கரமாக வந்து ஃபஸ்ட் இடத்துக்கே வந்துடும். முதல் இடத்துல இருந்து இப்போ அஞ்சாவது இடத்துக்கு போயிடுச்சு. இப்போ வந்து மறுபடியும் பரபரப்பு விறுவிறுப்பும் சேர்ந்து போச்சு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து சிசிஎலுக்கு வந்து போயிருந்தோம். மலையிலேருந்து கீழே இறங்கும்போது உள்ள வீடியோ பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். நன்றி, வணக்கம்.